எதிர்கட்சிகள் ஏன் பாராளுமன்றத்தை ஒழுங்காக நடத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது காரணம் இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா நீங்கள் நடத்த விட்டா ஏதாவது ஒரு பில்லு கொண்டு வரீங்க, அந்த பில்லுனால அவர்களுக்கே பல நேரங்களில் பிரச்சனை ஆகிடும் அப்படிங்கிறதுனால தான் இதை தெரிந்து கொண்டு தான் அப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு கேள்வி. நேற்று கூட ராஜ்நாத் சிங் அவர்களும் சரி, சிவராஜ் சிங் சௌஹானுங்களே, சுதான்ஷு அப்படிங்கிறவர் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு,
விண்வெளி வீரர், விண்வெளி வீரர் அப்படி
போயிட்டு வந்திருக்க அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் அவரை கௌரவப்படுத்தும் வகையில் பாராளுமன்ற கூட்டத்தை கூட்டினால் அங்கே வந்து அமளி துமளியில் ஈடுபடுறாங்க. இவங்க நம்பி நாராயணனே எப்படி செஞ்சாங்கன்னு இந்த உலகத்துக்கு தெரியும், அதனால இவங்களோட வரலாறு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நிஷிகாந்த் துபேவும் இப்போ நேற்று பேசியிருக்கார். இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ ஒரு பில்லு கொண்டு வராங்க. என்னன்னா 30 நாட்களுக்கு மேலே ஒரு அமைச்சர் ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருந்தாருன்னா 31ஆம் தேதி அவர் ரிசைன் பண்ணிட்டா நல்லது, அவர் பண்ணலனாலும் அதுவாகவே காலாவதி ஆகிவிடும், அவர் பதவி காலி ஆகிடும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பில்லை கொண்டு வராங்க. இது வந்து ட்ரக்கோனியன் லா. அரசு கொடுத்திருக்கக்கூடிய, அதாவது அரசியல் அமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய பல அந்த ஷீல்டு அதையெல்லாம் உடைக்கிறது மாதிரி இது இருக்கு அப்படின்னு மனிஷ் திவாரி சொல்றாரு. ஏன்னா நிறைய அதுக்கு பேசுறவங்க பாத்தீங்கன்னா எல்லாமே அட்வொகேட்டா இருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
பயம். நேஷனல் ஹெரால்டு கேஸ் வரப்போகுது. அது போகிற இடத்துல ராகுல் 30 நாள் உள்ளே போனால் என்ன ஆகும், சோனியா 30 நாள் உள்ளே போனால் என்ன ஆகும், ஐயையோ குடும்பம் வதோரா கையில் போயிடுத்துன்னா என்ன ஆகும்,
ஸோ அப்போதைக்கு இப்போதே எதிர்ப்பு தெரிவிச்சு வச்சிருவோம்.
அப்போதைக்கு இப்போதே எதிர்ப்பு தெரிவிச்சிருவோங்கிற ஒரு பயம். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் நான் சொல்கிறேன், போன கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். இவருக்கு சோறுங்கிற வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. சவுக்கிதார் சோறு, ஓட் சோர் அப்படிலாம் சொல்கிறார்ல. அப்போ சோறு வேண்டாம்னு தானே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இதுக்கு நீங்கள் ஆதரவு தானே கொடுக்கணும். கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, சார் காங்கிரஸில் எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. காங்கிரஸ் சிஎம் எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. இண்டி கூட்டணியில் இருக்கிற எல்லா முதல்வர்கள் மூலையும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அது லாலு பிரசாத்தா இருக்கலாம், அது சித்தாராமையா இருக்கலாம், அது வேற யாராவதுனா இருக்கலாம், எல்லார் மேலேயும் இருக்கிறது. ஆனால் ஒரு பாரதிய ஜனதா கட்சி சிஎம் மேலே கூட, அமைச்சர்கள் மேலே கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. நீங்க ராகுல் காந்தி ஒரு விஷயம் பேசுறார், இந்த ஓட்சோர் பத்தி பிரஸ் மீட்டிங்ல, அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல, எல்லாருக்கும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப ஏன்னா மக்கள் தான் மாத்தி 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 ஓட்டு போடணும்னு இருக்கா. நான் அதுக்கு தான் சொன்னேன், என்னையா ராகுல் காந்தி உனக்கு அறிவு இருக்கிறதா? உன் கட்சியிலேயே 3 தடவை ஷீலா தீக்ஷித் ஆன்டி இன்கம்பன்சி இல்லாம வந்தாங்க.
வெஸ்ட் பெங்காலில் ஜோதி பாசு 20+ years anti incumbency ஒன்றும் பண்ணலை.
நவீன் பட்நாயக் 6 முறை தொடர்ச்சியாக 5-6 முறை
நவீன் பட்நாயக் ஆன்டி இன்கம்பன்சி ஒன்றும் பண்ணலை. காங்கிரஸ் ஆண்டால் ஆன்டி இன்கம்பன்சி வருகிறதுனா காங்கிரஸ் ஒரு தடவை கூட யோக்கியமா ஆளலைன்னு தான் அர்த்தம். நான் ஷீலா தீட்சத் நல்லா ஆட்சி பண்ண ஷீலா தீட்சத்தை அங்கேருந்து தூக்கி போட்டது யாரும்? சோனியா காந்தி. சோனியா காந்திக்கும் ஷீலாக்கும் வந்த ஈகோ அது. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அந்த எலெக்ஷன்ல நம்ம யோசிச்சு பார்க்கலாம்.
தனித்திறமை படைத்தவர்களை அவங்க என்னைக்குமே ஏத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ நீங்களே ஆன்டி இன்கம்பன்சியை கிரியேட் பண்ணி விட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடவில்லைன்னு சொன்னான்னு அர்த்தம். உங்களை ஓட்டு போட்டவ ஏமாந்தா திருப்பி அனுப்புறான். ஆனா பாரதிய ஜனதா கட்சி அப்படி செய்வதில்லை. தன்னுடைய ஆட்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மக்களுக்கு என்ன நல்ல இன்னைக்கு பாருங்க, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க டெல்லியில. உங்களால சகிக்க முடியல. சீஃப் மினிஸ்டரை நேருக்கு நேர் வரக்கூடிய சீஃப் மினிஸ்டரை, பாதுகாப்பு இல்லாம வரக்கூடிய சீஃப் மினிஸ்டர் மீது தாக்குதல் நடத்துகிறீர்கள். இவ்வளவுதானே நடக்குது. அப்ப இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? அதனால ராகுல் காந்தி தரிகட்டு போய் அழைகிறார், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அவரை வந்து யாரோ ஒரு ஆள், யாரோன்னு நான் சொல்றது காரணம், உனக்கு பவர் பவர், தைரியமா போய் சொல்லு, என்னன்னாலும் சொல்லு, எப்படினாலும் சொல்லு, இந்தியா கலவரம் வரணும். இதை தவிர எந்த அஜெண்டாவும் அவருக்கு கொடுத்துருக்க மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ அவர் போகிற இடத்துல நேற்று நீங்கள் சொன்ன அந்த பீகார் இதுலையும் இன்னைக்கு ஓட்டர் ஐடி கார்டு உங்கள்கிட்ட பிடுங்கிருவாங்க, நாளைக்கு ரேஷன் கார்டு பிடுங்கிருவாங்க, அடுத்தது உங்கள் நிலத்தெல்லாம் பிடுங்கி அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துருவாங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை எதிரொலிப்பது போல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொல்றாரு, அங்கே இந்தியாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பணக்காரர்களுக்காக சில பாலிசியை அவங்க ரஷ்யாலேருந்து ஆயில் அதுக்காக தான் வாங்குறாங்கன்னு உட்பட சொல்லும் பொழுது இவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உறவு புரியும்.
இல்லை, ஸ்ட்ரென்தனிங் ஆஃப் இந்தியன் கேபிட்டல்ஸ்னு ஒன்று இருக்குது சார். நீங்கள் எந்த நாடுனாலும் இந்த உலகம்ங்கிறது வர்த்தகத்தை சுற்றித்தான் வருகிறது. ஆகையினால you need industrial Capitals, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஜப்பானுடைய பிராண்டே இண்டஸ்ட்ரீஸ் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகையினால இண்டஸ்ட்ரியல் கேப்டன்ஸ் வேணும் என்பது ஒரு நாட்டினுடைய நீதி. இதில் நீங்கள் அப்படி இப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் ஒன்று ஒரு அர்த்தம் கிடையாது. மக்களுக்கு எண்ட் ரிசல்ட் போய் சேருகிறது, ஆனால் போய் சேருகிறது. இன்னைக்கு கொரோனால உலகமே அடி வாங்கின போது இந்தியா வாங்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இதனுடைய காரணம் புரியும். இன்னைக்கு உங்களுடைய போர்ட் எல்லாம் சேஃபாக இருக்குன்னா இதனுடைய காரணம் புரியும், அவ்வளவுதான். அதனால இவருக்கு, அதாவது இத்தாலி குடும்பத்துல போஃபோர்ஸ்ல அடிச்ச மாதிரி கமிஷன் அடிக்க முடியலையே, ஆண்டர்சன் அனுப்புற மாதிரி காப்பாற்ற முடியலை, எல்லாமே இப்போ கொரோனா நேரத்துல
ஃபைசர் இதுதான் வேணும்,
ஃபைசர் இதுதான் வேணும்னு சொன்னது யார்? இவங்க தானே. அதனால லோக்கல்ல உள்ளதை இவங்க இது பண்ணலையே, அதனால ஏற்க தயாராக இல்லையே.
இந்திய தயாரிப்புகளை ஏற்க தயாராகல.
அதனால இவங்களுடைய நோக்கம் மோடி இருக்கிற வரைக்கும் எல்லா ரிஃபார்ம்ஸும் நடந்துவிடும். அந்த ரிஃபார்ம்ஸ் நடந்தால் இதெல்லாம் நடக்க முடியாதுங்கிற எண்ணம் தான். ராகுல் காந்தி இப்போ யார் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னா சௌக்கிதார் சோர்ஹே அவர் ஓட் சோர் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் தான் நம்பர் 1 சோறாக இருக்கிறார். யார் யார் திருடர்களோ அவரை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த பில்லை பற்றி பயந்துட்டு இருக்காங்க.
ஏற்கனவே மன்மோகன் சிங் ஆட்சியில வந்து அந்த பில்லை கிழிச்சு போட்டதெல்லாம் பார்க்குறேன். லாலு பிரசாத்.
அது லாலு பிரசாத்தை காப்பாற்றுறதுக்கு கிழிச்சு போட்டார். அதாவது ஒரு பிரைம் மினிஸ்டரை பற்றியே கவலைப்படாமல் கிழிச்சு போட்டார்கள். அதனால இவர் பொறுத்தளவு பாவங்க, திருடர் பக்கம்தான் இருக்க முடியும், நேர்மையாளர் பக்கத்தில் ராகுல் என்னைக்குமே இருக்க முடியாது. அதான் உண்மை.